அல்லா தலா பரக்காத்துக்கு முகவிரத்து வாப்பியத்துக்கு சலாமத்துக்கு. நம்ம இன்னைக்கு பாடம் சொல்ல ஆரம்பிக்கிறோம். துவா செஞ்சுக்கிடுவோம். சல்லல்லா அலா முகமது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முகமது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முகமது யாரபி சல்லி அலைஹி வசல்லிம். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், நான் பாடம் சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கிறேன். உன்னுடைய மகா கருணையாலையும் கிருபையாலையும் ரஹமத்தாலையும் பரக்கத்தாலையும் குதிரத்தாலையும் உன்னுடைய மென்மையாலையும் உன்னுடைய ஹபீபுடைய எல்லா ரஹமத்து பரக்கத்தை கொண்டும் சலவாத்தை சலாவத்துடைய ரஹமத்தை பரக்கத்தை கொண்டும் என்னிடத்தில் ஓதுறக்க ஓதிக்கிறவங்களுக்கு உன்னுடைய மகா கருணையால் கிருபையால் ரஹமத்தால் பரக்கத்தால் ரப்பி ஜிதினி இல்மா கல்வி ஞானத்தை அதிகமாக்கியல்லா, அவங்களுக்கு சபரை கூடல்லா, அவங்களுக்கு ஞாபக சக்தியை கூடல்லா, எல்லா இப்லீஸான தீமையிலிருந்து பாதுகாத்து ரஹமான அவர்களும் ஓதிக்கிறணும். இந்த நன்மைகளை வந்து அவங்களுக்கும் கிடைக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோடு அவங்க ஓதக்கூடிய பாக்கியத்தை நசிபாக்கியெல்லாம், அழகான சபரை கூடலாம், ஞாபக சக்தி அதிகமாக்கியெல்லாம். அல் ஃபத்தாஹு வெற்றி அளிப்பவனே, ஆன்மீக கல்வியிலையும் துனியாவுடைய கல்வியிலையும் வெற்றி அளிப்ப அளிக்கக்கூடிய வார்த்தையான உன்னுடைய அல் ஃபத்தாஹு அல் ஃபத்தாஹு அல் ஃபத்தாகுன்னு சொல்லி நாங்கள் ஆரம்பிக்கிறோம். யா அல்லாஹ், சடப்பு இல்லாமல் சைத்தானுடைய தீமை இல்லாமல் ஓதக்கூடிய பாக்கியத்தை கூடலாம். என்ன என்னை எப்படி அரை மணி நேரத்தில் ஒரு ஜுசு ஓத வச்ச கருணையாளனே, அது மாதிரி வர்ற நோம்புக்குள்ளே என்னுடைய சேனலை பார்த்து யாரெல்லாம் ஓதிக்கிட்டாங்களோ, யாரெல்லாம் யாரெல்லாம் குறைகளை திருத்திக்கிட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் உன்னுடைய மகா கருணையால் கிடைப்ப கிடைக்க கிருபை செய்யலாம். ரசூலா கொண்டு கபுல் செய்யலாம். அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி உன்னை புகழ்ந்துட்டு ஓதக்கூடிய பாக்கியத்தை நசிபாக்கியெல்லாம் எல்லா தீமையிலேருந்து அவங்கள பாதுகாத்து ரஹ்மானே. சரி, அப்புறம் என்ன சொல்லணும்? அப்புறம் அவங்களுடைய மனசில் சடப்பு வந்துடாமல் சலுப்பு வந்துடாமல் உன்னுடைய கிலாம் ஓதும்போது ஆர்வத்தோடையும் ஆசையோடும் ஓதக்கூடிய பாக்கியத்தை நசிபாக்கி ரஹ்மானே. சரி, இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, நீங்கள் வந்து குரான் எடுத்து நீங்கள் பாருங்கள். ஏன் அப்படின்னா இதை பூரா படிச்சுக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு நேரம் ஆகும். ஏன்னா நம்ம நேற்று போன தடவை தாலியா சரி தி ரேய சபரை தீரை வரைக்கும் சொல்லி கொடுத்தேன். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இப்போ இந்த ஜா சு ஜா சூன்னு அதில் இருக்கும். ஜானா ஜே ஜேல் சர் ஜா சீன்மா பேச்சு ஜா சு. உங்கள் குரான் எடுத்து பாருங்கள். அப்புறம் சீமா சர் சௌ சாதிய சரிசி ஷௌ சி. இது எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களுக்கு வந்து அந்த உச்சரிப்பு சேர்த்து சொல்கிற வார்த்தை வந்து வேடு அதான் வார்த்தை, அது உங்களுக்கு தெரியணுங்கிற காரணம் தான் இப்படி நான் சொல்லித்தரேன். ஜா சு ஷௌ சி சா சீமா சர் சௌ சாதிய சரிசி ஷௌ சி. அப்புறம் லாதிய சபர் லை தோல் சர்த்தா லைத்தா. அப்புறம் லோவா பேசு லூ ஐன்வா சர அவு லூ அவு ஐனிய சரி ஹை ஃபேய சர் ஃபை ஹை ஃபை.
இதை சேர்த்து உங்களுக்கு சொல்ல தெரியாதுங்கிறத இப்போ வச்சு நான் சொல்லித்தரேன். அப்புறம் காவல் சர் கா, காவா பிசுக்கு ஹா கு. அப்புறம் லாவா சர் லவ், மீமிய செர்மி லவ் மீ. அப்புறம் ஒரு நொக்கத்து மேலே இருந்தால் நூனு, நூனிய சபர் நை, வாவல் சருவா நைவா, ஹேவா பிசுகு, ஹேய சபர் ஹை who high. இப்போ நான் போயிட்டேன்னா தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும், ஆள் இருக்காது. இப்போ நான் நீங்கள் சேனலில் படுத்து பார்த்து ஓதுறதுனால நீங்கள் த தொட்டதுமே என்ன செய்யும், நான் ஓதி கொடுக்கறது வந்துடும். அப்போ என்ன செய்யணும், நீங்கள் திரும்ப திரும்ப போட்டு ஓதிக்கிறணும். இதுக்கு மேலே நான் ஒன்றும் செய்ய முடியாது, நீங்கள் தான் ஓதணும். இப்போ நட சொல்லித்தரேன், இப்போ எழுத்துக்கூடி சொல்லித்தந்தேன். இப்போ நட எப்படி படிக்கிறோம்னா ஜா சு ஷௌ சி லை தா லு அவு ஹை ஃபை. ஒயின் சொல்கிறதுக்கு ஒயின் வரனால ஹை ஃபை அப்படி சொல்லணும். அப்புறம் ஹா who love me நைவா who high. இப்போ வந்து நீங்கள் போட்டிங்கன்னா சேனல் வந்துடும், நீங்கள் திரும்ப திரும்ப படிச்சுக்கலாம். அதனால் இன்றைக்கி புது பாடம் படிக்க போ படிக்க சொல்லி கொடுக்க போகிறேன். நீங்கள் எல்லோரும் கவனிங்க. புது பாடம்னா சொன்னேன்ல, இப்போ தமிழில் எப்படி படிப்போம், கண்ணன் ஊர் போய் சேர்ந்தான்னு சேர்ந்த வார்த்தை வரும். அதை தமிழ் பாடத்தில் வந்து ஆனாம் நாட்டையில் வந்து காணா கவனாலேருந்து அவனா அவனா வரைக்கும் படிக்கணும். அப்போ தான் அது ஞாபகம் வரும். அரபுல அப்படி இல்லவே இல்லை. முப்பத்தஞ்சு எழுத்து சொல்லி கொடுத்துட்டேன், நொக்கத்து சொல்லி கொடுத்துட்டேன். நீங்கள் தான் படித்து ஞாபகம் வச்சுக்கணும். நொக்கத்து படிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து எழுத்து தெரியும். இப்போ நொக்கத்துக்கு கீழே மட்டும் வச்சுருப்பாங்க. அப்போ அது நொ நிக்கத்துக்கு ஒரு மட் நொக்கத்து மட்டும் இருக்கே, அப்போ அது என்ன எழுத்துன்னா உங்களுக்கு பேன் நினைவு இருந்தால் தான் நீங்கள் பேன்னு சொல்லுவீங்க. அதே மாதிரி ஒரு நொக்கத்து மேலே இருக்கும், அந்த எழுத்து என்னன்னு உங்களுக்கு நினைவு நினைவு இருந்தால் தான் நீங்கள் நூன்னு சொல்ல முடியும். நொக்கத்து கீழே இருந்தால் ஒரு நொக்கத்து கீழே இருந்தால் பே, ஒரு நொக்கத்து மேலே இருந்தால் நூனு, ரெண்டு நொக்கத்து கீழே இருந்தால் ஏ கடைசி எழுத்து, ரெண்டு நொக்கத்து மேலே இருந்தால் தே. எல்லாமே நான் சொல்லி கொடுத்துட்டேன். அந்த மாதிரி ஜீமுக்கு ஹேல கீழே நொக்கத்து இருக்கும். ஹே ஹேனா தொண்டைக்குள்ளே சொல்கிற ஹேக்கு வந்து நொக்கத்து மேலே இருக்கும். ஆனால் வடிவங்கள் ஒரே மாதிரி வரும். அதனால் நொக்கத்து கீழே இருந்தால் ஜீமு, நொக்கத்து மேலே இருந்தால் ஹேன்னு சொல்லி கொடுத்துட்டேன். அதனால் நீங்கள் தான் நொக்கத்தையும் அதிபரத்தையும் ஜபர் சேரையும் படித்து ப படித்து ஞாபகம் வச்சுக்கிறணும். அப்புறம் சுக்கன் சத்து, சுக்கன்னா ஒரு ஒரு ரூபா, ஒரு ஒரு எழுத்து தான் இருக்கும். ஒரு எழுத்தை நம்ம முதல் எழுத்துல சேர்ப்போம். சத்துனா டபிள்யூ மாதிரி வரும், அது ரெண்டு ரூபா காயின்ஸு. அதில் ரெண்டு இருக்கும், ரெண்டு எழுத்து இருக்கும். ரெண்டு ரூபானா ரெண்டு ஒரு ரூபா இருக்கும். அதில் உங்களுக்கு உதாரணத்துக்காண்டி ரூபா கணக்கில் சொல்கிறேன். அப்போ வந்து ரெண்டு ரெண்டு ரூபாங்கும் போது ரெண்டு ரெண்டு ரூபா ரெண்டு ஒரு ரூபா இருக்குது. அப்போ என்ன செய்யணும், ரெண்டு எழுத்து இருக்கும். ஒரு எழுத்தை முதல் எழுத்து கடன் கொடுப்போம். முதல் எழுத்து கடன் கொடுக்கும்போது முதல் எழுத்தை முந்தி சொல்லுவோம். முதல் எழுத்துக்கு சேரோ சவரோ பேச இருந்தால் அதை சொல்லித்தான் ரெண்டாவது எழுத்தை சேர்ப்போம். அதனால சேர்த்து இப்போ அழிவு அழிவு ஏ சபர் ஐ, அழிவு ஏ சபர் ஐ, அழிவுல உள்ள ஏ சபரு அலிபியே ரெண்டாவது எழுத்தை சேர்த்து சபரை சொல்கிறோம். அலிபியே சபர் சொன்னால் ஐன்னு வந்துடும். நூன் சவர்ணம் போட்டால் ஐன. பே வந்தால் பே அலி சபர் பா, பேயே சபர் பை, நூன் சபர்னா பைன. அதனால் புரிஞ்சுக்குங்க. புரியறதுக்கு இல்லை, உங்களுக்கு வந்து சான்ஸ் எல்லாம் ரொம்ப ஈஸியாக்கி வச்சுருக்கான். என் சேனல் தொட்டால் வரும். நான் சொல்லி கொடுக்குறத நீங்கள் திரும்ப திரும்ப போட்டு நீங்கள் ஓதிக்கிடலாம் இன்ஷால்லா. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கிறங்க, லைக் பண்ணாதவங்க பண்ணுங்கள். உங்களுக்கு அதில் நன்மை எல்லாம் தரான், எனக்கு எல்லாம் நன்மை தரான். நான் உங்களுக்காண்டி பாடம் சொல்லி தரேன், நீங்கள் எனக்காண்டி என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும். அந்த உதவியை நீங்கள் எனக்கு செய்யணும், எனக்காண்டி இதுவாக செய்யணும்னு சொல்ல. அவ்வளோதான். இன்றைக்கி ஒரு புது பாடம், என்ன பாடம் சொல்லி தரேன்னு பாருங்கள். அது குரானில் தான் இருக்குது. இப்போ சொல்லி கொடுத்தேன்ல, அந்த பாடத்துக்கு பின்னாடி அடுத்த அடுத்த பாடத்தில் இருக்குது. அதையும் காட்டிடவா? ம், காட்டிடுறேன். என்னடா எதையோ சொல்கிறான்னு நினச்சிருவீங்கல்ல, அதையும் சொல்கிறேன். காட்டின பிறகு நீங்கள் அதை எடுத்து ஒதுக்கிடுங்க இன்ஷால்லா. ம், இந்த இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து இந்த இப்போ ஆபு பாடம் சொல்லி தந்தேன்னா கீழே அந்த பேப்பருக்கு பக்கத்தில் பின்னாடி இருக்குது. இந்த பாடம் தான் இப்போ சொல்லித்தர போகிறேன். மேலே இருக்குது ஹாவு லா ஐ ஐ, ஹாவு லா ஐ ஐ சேர்ந்து சேர்த்து வாசிக்கிறதுக்கு வேண்டி நான் சொல்லித்தரேன். ஹாவு லா ஐ ஐ. இது சின்னதாக இருக்கனால தான் உங்களுக்கு விளங்காதுன்னு போர்டில் எழுதி வச்சு சொல்கிறேன். நீங்கள் அது மாதிரி படிச்சுக்குங்க இன்ஷால்லா. இப்போ பாருங்கள், இப்போ என்ன இருக்குது? ஹே இருக்குது. இந்த ஹேயை தலப்பா கட்டி ஹேன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதுக்கு மேலே என்ன இருக்குது? ஒரு அழிவு இருக்குது. நீளமாக சின்ன கோடு இருந்தால் அழிவு சொல்லி கொடுத்துருக்கேன். அழிவு இருந்து சின்ன கோடு இருந்தால் அது அழித்தப்புறம் ஆன்னு அர்த்தம் சொல்லி கொடுத்துருக்கேன். ஞாபகம் வச்சுக்கிறோங்க. மேலே வந்து மேலே கோடு பெருசாக இருக்கும், அது தவறு இல்லை. மேலே அழிவு இருக்கனாலே அதுலேயே அழித்தபுரம் ஆயிருக்கு. இந்த மேலே கோடு இப்படி பெருசாக இருந்தால் நீட்டி சொல்லணும். ஹா அப்படி நீட்டணும். ஹா ஹே அப்படி சொல்லிடக்கூடாது. ஹே அலிசபர் ஹா ஹா நீட்டி சொன்னால் அதுக்கு தான் அந்த அந்த நீலக்கோடு போட்டிருப்பாங்க. ஹே அலிபு சபர் ஹா அம்சுவா பேசு உ, அம்சுந்தா இருக்குது. வாவ் பேசு உ, அம்சுவா பேசு உ, ஹாவு லாமல் சர்லா. லாமல் சர்லாக்கு சபர் வச்சுருக்காங்க. இந்த மேலே கோடு இருக்கும். அப்போ லா லாமல் சர்லா நீட்டணும். ஹாவு லா அம்சு சரி இ, ஹாவு லா ஐ. ரெண்டு ஏ இருக்குது. ஒரு ஏக்கு சபரு, ஒரு ஏக்கு சுக்கன். அப்போ ஏ ஏ சபரு ஏய் சொன்னேன்ல, சுக்கன் இருந்தால் ஒரு ரூபா தான், ஒரு எழுத்து தான். அந்த ஒரு எழுத்தை முதல் எழுத்தோடு நம்ம சேர்ப்போம். அப்போ சேர்க்கும்போது அந்த முதல் எழுத்துக்கு என்ன இருக்கோ, சபர் இருக்கா, சேர் இருக்கா, பேசு இருக்கா, அதை நம்ம சேர்த்து சொல்லணும். ஏ ஏ சபரு ஐ, வந்துருச்சா? ஹாவு லா ஐ ஐ சேர்த்து படித்து பழங்க. இனிமேல் அவ்வளோதான், ஒன்று ஒன்றா படித்ததெல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னும் நம்ம என்ன செய்யணும்? முப்பது குரானை தூக்கி ஓதணும்னா சேர்த்து சேர்த்து படிக்கணும். ரொம்ப ஈஸி. சின்ன சின்ன வார்த்தையாக தான் எல்லாம் வச்சுருப்பான். இந்த மாதிரி சின்ன சின்ன வார்த்தை தான் இருக்கும். ஒன்றும் கவலைப்படாதீங்க, இன்னும் தெரியலைன்னு முடிக்காதீங்க, மனசில் எதுவுமே நினச்சிடாதீங்க. அல்லாஹ் நினைங்க. அல்லாஹ் எனக்கு இலக வைக்க வையலா லேசாக்கி வையலான்னு அல்லாட்ட கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். அழுது கேளுங்க, அழுங்க, மனசில் அழுங்க. நாமளும் இப்போ வந்து எதுக்கு நான் உங்களை அழுக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ என்னட்ட இவ்வளோ எழுத்துக்க ஒரு அது என்ன சொல்கிறது, அவுராதுகள்னு ஒரு கித்தாப் இருக்குது. அதில் வந்து இவ்வளோ நாள் இருக்குது, நானே பார்க்கல. ஆனால் ஓதுவேன், ரசூலாவுக்கு அந்த சலாத்தை ஓதுவேன். ஆனால் அதை உள்ளே படிக்கும்போது இருபத்தி நாலு தடவை அதை ஓதுனோம்னா நம்ம கபராளியான தாய் தப்பனுக்கு அந்த பாக்கியத்தை ஓதி நம்ம ஹதியா செஞ்சோம்னா என்ன கிடைக்குதான்? ஆயிரம் மலக்குமார்கள் தியானத்து செய்வாங்களாம். அப்போ எவ்வளோ பெரிய பாக்கியம் நம்ம தாய் தப்பனு கபராளிகளுக்காண்டி நம்ம என்ன செய்கிறோம்? ஆயிரம் மலக்குமாரை வச்சு தியானத்து செய்கிறதுக்கு அவ்வளோ உள்ள பாக்கியத்தை நம்ம கொடுக்க போகிறோம். அப்போ ஓத தெரிஞ்சாதானே? அதனால தான் நான் சொல்கிறேன், அல்லாட்ட அழுங்க, அல்லா எங்களையும் ஓத வைடா அல்லா, நாங்களும் எங்கள் தாய் தகப்பனுக்கும் நான் நன்மை தேடணும், எங்களுக்காண்டியும் நன்மை தேடணும், எங்கள் கபருக்காண்டியும் ஒளியை ஒளியை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யுங்க, அல்லாட்ட அழுது துவா செஞ்சு ஓதுங்க. இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன வார்த்தை தான் வரும். முப்பது தூக்குனாலும் சின்ன சின்ன வார்த்தையாக தான் வரும். தமிழ் படத்தில் மாதிரி நீல நீல வார்த்தையெல்லாம் வராது. ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் மறுபடியும் சொல்லித்தரேன். இது ஹே, குட்டி அழிவு இருக்குது. அந்த குரானில் பாருங்கள், குட்டி அழிவு போட்டிருப்பாங்க. ஹே அலி தபரு ஹா, ஹா ஏன் சொல்கிறோம்? இந்த மேலே ஒரு கோடு நீளமாக வச்சுருப்பாங்க, கருப்பாக இருக்கும். அப்போ அம்சு வாவ் பேசு உ, அம்சு இருக்கும், கீழே வாவ் இருக்கும், மேலே பேசு இருக்கும். அப்போ மூணையும் சொல்லணும். அம்சு வாவ் பேசு ஊ. இப்போ வாவ் வந்துட்டாலே துணை எழுத்துன்னு அர்த்தம், நீட்டி சொல்லணும்னு அர்த்தம். ஏ வா ஹே அப்படி சொல்கிற மாதிரி வாவ் வந்தால் துணை எழுத்துன்னு அர்த்தம். வா அம் வா அம்சு வாவ் பேசு உ ஹாவு லா ஐ லா லாமல் சர்லா. அந்த லாமல் சருக்கு சபர் இருக்குது, மேலே ஒரு பெ பெரிய கோடு வச்சுருப்பாங்க. அப்போ லாமல் சர்லா அம் தேரி ஈ, அம் அம் அம்சு தேரி ஈ தான், அது வேறு ஒன்றும் இல்லை, ஈ ஈ மட்டும்தான் சொல்லணும். அப்போ ஹாவு லா ஐ. இப்போ ரெண்டு ஏ வச்சுருக்காங்க, ஒரு ஏக்கு சபரு, ஒரு ஏக்கு சுக்கன். அப்போ ஒரு ஏயை முதல்ல சொல்லி ரெண்டா, அப்போ முதைய ஏ ஏ ரெண்டு ஏயை சொல்லிட்டு தான் இந்த சபரை சொல்லணும். ஏ ஏ சபரு ஐ.
மறுபடியும் ஒரு சொல்லி தந்துடுறேன். ஹேல் சபர் ஹா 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 நீட்டணும். ஹேல் சபர் ஹா தான். ஆனால் அலிஃப் வந்துட்டா ஹா தான், ஹேல் சபர் ஹா. ஆனால் ரொம்ப நீட்டுறதுக்கு இந்த மேலே கோடு வந்திருக்கும், ஹேல் சபர் ஹா. அப்புறம் வா அம்ச அம்சு பேசு அம்சு வாவு பேசுவு, அம் சொல்லி வாவு சொல்லணும். அம்சு வாவு பேசு ஊ ஹா ஊ ஊ. வாவு வந்துட்டாலே நீட்டி சொல்லணும், ஹாவு. அப்புறம் லாமல் சரலா ஹாவு லா அம் சரி ஹாவு லாயி. அப்புறம் ஏக்கு சபர் இருக்குது, ஒரு ஏக்கு சுக்கன் இருக்குது. ஏ ஏ சபர் ஏ. நம்ம என்ன செய்வோம்? சுக்கன் ஒன்று எழுத்தா முதல் எழுத்து கொடுப்போம். கொடுக்கும்போது முதல் எழுத்து தான் முந்தி சொல்லுவோம். முதல் எழுத்து இங்கே ஏ இருக்குது, ரெண்டாவது எழுத்து ஏ இருக்குது. அப்போ ஏ ஏ சபர் ஏ. அப்போ என்ன அர்த்தம்? ஹாவு லா ஐ ஐ, ஹாவு லா ஐ ஐ. இதை நீங்கள் ஓதிட்டீங்கன்னா என்ன என்ன ஆகும்? நீங்கள் இப்போது தான் ஓத மு ஓத ஆரம்பிச்சிடலாம். அந்த சின்ன வார்த்தையை நீங்கள் ஓதுனீங்கன்னா என்ன ஆகும்? நீங்கள் ஓதிக்கிடலாம் இன்ஷா அல்லாஹ். சரி சரி ஓதியாச்சு. அல்லாட்டு துவா செஞ்சு அல்ஹம் ஓதி முடித்ததுமே அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். மூணு தடவை சொல்லுங்கள், இன்னும் குறைஞ்சிட குறைஞ்சிட மாட்டோம் நம்ம. அல்லாவுக்கு எல்லா புகழும், அல்லாவுக்கு எல்லா புகழும், அல்லாவுக்கு எல்லா புகழும்னா அவனுக்கு அவனுக்கு நம்ம மேலே பிரியந்தான் வரும் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் எனக்கான துவா செய்யுங்க, நான் உங்களுக்கான துவா செய்கிறேன். காசா நாட்டு மக்களுக்காகவும் பாலஸ்தீன மக்களுக்காகவும் உன் தகுதிக்கு தக்கவாறும் உன் ஹபீபுடைய தகு தகுதிக்கு தக்கவாறும் அவங்கள மன்னித்து அந்த போரை நிறுத்தி கொடுறாளான்னு கேளுங்க. போரை நிறுத்தி கொடு, போரை நிறுத்தி கொடு, மூணு ஏழு தடவை கேட்கணும் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் உலக முஸ்லீம் முஸ்லீமுக்கு அவனு துவா செய்யுங்க. மூணு சின்ன ஹபராலிகளுக்கும் துவா செய்யுங்க. அப்புறம் வந்து தாய் தகப்பனுக்கான தொழுவு சொல்லியிருக்கேன். எல்லோரும் தொழுவுங்க, தொழுகாமல் இருக்காதீங்க. அவங்கள துவா இருந்தால் தான் நம்ம இங்கே நிம்மதியாக இருக்கும். ரொம்ப பேர் வீட்டில் கஷ்டம், கடன், முசிபத்து, பிள்ளைக்கு மாப்பிள்ளை வராமல், மாப்பிள்ளைக்கு பொண்ணு வராமல், குழந்தை இல்லாமல், இப்படி எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போ என்ன செய்யணும்? அந்த தாய் தகப்பனுடைய கபராளியுடைய தாய் தாயப்பன் இருந்தாலும் சரி, உயிரோடு இருந்தாலும் சரி, அவங்களுக்காண்டி நம்ம தொழுது துவா செஞ்சோம்னா அவங்களோட துவா நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய முச்சத்தை அல்லாஹ் என்ன செய்வான்? லேசாக்கி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். அவ்வளோதான் சொல்ல முடியும், ஓயாமல் சொல்ல முடியாது. நீங்கள் தான் செய்யணும் இன்ஷா அல்லாஹ். சரி, வாயிரதாபான் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலா முகமது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முகமது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முகமது யாரபி சொல்லி அலைஹி வஸல்லம். ஷார்ட்டில் போட்டிருக்கேன். பரக்கத்துக்கு என்ன செய்யணும்னு அதை எல்லாருக்கும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அதை மறுபடியும் சொல்லணும், இதை மொத்தமாக கோர்வையாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லிட்டேன். அந்த சார்ட்டில் பார்த்து அதை நீங்கள் ஒதுக்கிடுங்க. அப்புறம் இன்டர்கிராம் இன்டர்கிராம்னு ஒரு சேனல் இருக்குது, அதுலேயும் பேசுகிறேன். முடிஞ்சவங்க தெரிஞ்சவங்க அதுலேயும் பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். சரி, வாயிர தாவான் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலா முகமது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முகமது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முகமது யாரபி சல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகவிரத்து வாஃபித்து சலாமத்துஹு. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.